World War One, அதனால நிறைய உயிர் சேதமும் பொருளாதார சேதமும் நிறைய கண்ட்ரீஸ்க்கு நடுவில் பார்டரும் வந்திருக்குன்னு தெரியும். ஆனால் இதெல்லாம் எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்னு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு எம்பையர்ஸ் அண்ட் கிங்ஸ் ரூல் பண்ணிட்டு இருந்த காலம். ஆர்ச் டியூக் பிரான்ஸ் ஃபெர்டினாண்ட்ன்றவர் தான் ஆஸ்திரியா ஹங்கேரியோட அடுத்த முடிசூடுற மன்னர். இவர் பல பேரால அவரோட பொலிட்டிக்கல் ஸ்டாண்டுக்காக பாராட்டவும் நேசிக்கவும் படுறாரு, குறிப்பா மைனாரிட்டிஸ்னால. பிரான்ஸும் அவரோட ஒய்ஃபும் ஜூன் இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு அன்னைக்கு பாஸ்னியாவோட கேபிட்டலான சராஜிவோக்கு மிலிட்ரி விசிட் போறதுக்காக தயாராயிட்டு இருந்தாங்க. பொதுவா இந்த மிலிட்ரி விசிட்க்கு ஒய்ஃப்லாம் அலௌட் இல்லை. ஆனா அன்னைக்கு அவங்களோட ஆனிவர்சரி டே, அதனால பிரான்ஸ் எந்த புரோட்டோகாலையும் ஃபாலோ பண்ணல. லவ்வுக்கு தான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கிடையாதே. ரெண்டு பேருமே சராஜிவோக்கு அன்னைக்கு காலையில ஒன்பதரை மணிக்கு ட்ரெயின்ல வந்து சேர்ந்தாங்க. அவங்க வரதை பார்க்க வெயிட் பண்ணிட்டு இருந்த நிறைய பேரு உற்சாகத்தோட கத்தி விசில் அடிச்சு அவங்கள வரவேற்த்தாங்க. ட்ரெயின்ல இருந்து இறங்கினதும் ஆல்ரெடி ஸ்டேஷன்ல Franz von Harrach, general Oskar Potiorek, அப்புறம் டிரைவர் லியோபோல்ட் லோய்கா, இவங்க எல்லாருமே பிரான்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்க மூணு பேரு தான் இன்னைக்கு ஃபுல்லா பிரான்ஸோட இருந்து இந்த மிலிட்ரி விசிட்க்கு ஹெல்ப் பண்ண போறாங்க. அந்த காலத்துல இருக்கிற ரொம்ப எலைட்டான ரூஃப்டாப் இல்லாத காரான கிராஃப் அண்ட் ஷிஃப்ட் டபுள் பேத்தன் கார்ல தான் இன்னைக்கு எல்லாருமே டிராவல் பண்ண போறாங்க. இப்போதைக்கு இவங்களோட ஸ்கெடியூல் என்னன்னா, மார்னிங் நைன் தேர்ட்டிக்கு ஸ்டேஷன்ல இருந்து கிளம்பணும். ஆப்பிள் குவேங்கிற பிளேஸ் வழியா ரிவர் சைட்ல டிராவல் பண்ணிட்டு போய் சிட்டில இருக்கிற எல்லா ஈவெண்ட்ஸையும் அட்டன் பண்ணணும். எல்லாரும் வந்தாச்சு, காரும் கிளம்பியாச்சு. அவங்க போற வழியெல்லாம் மக்கள் ரொம்ப உற்சாகமா அவங்கள வரவேற்றுட்டு இருந்தாங்க. கார் சராஜிவோட சிட்டி ஹால் நோக்கி போயிட்டு இருக்கு. அப்போ கூட்டத்துல இருந்து ஒருத்தன் ஒரு ஹேண்ட் கிரனேட பிரான்ஸ் இருந்த கார் மேல தூக்கி போடுறான். பிரான்ஸ் டக்குன்னு அவரோட வைஃப் கையை பிடிச்சிட்டு அந்த கிரனேட் அவரை நோக்கி வரதை பாக்குறாரு. யார் இந்த இன்சிடென்ட்டை ட்ரிகர் பண்ணது? யார் இந்த கிரனேடை தூக்கி போட்டிருப்பா? ஒரு சின்ன ஹிஸ்டரி பார்க்கலாமா? ஆஸ்ட்ரோ ஹங்கேரியன் த்ரோன், இந்த எம்பையருக்கு கீழே பல டிஃப்ரெண்ட் ரிலீஜியன்ஸ், பல கல்ச்சர் ஃபாலோ பண்ற பீப்புள் எல்லாருமே இருந்தாங்க. உதாரணத்துக்கு பல ஸ்டேட் சேர்ந்து ஒரு இந்தியாவா இருக்கிற மாதிரி. ஆனா ஆஸ்ட்ரியாஸ் அண்ட் ஹங்கேரியன்ஸால தான் அது ரூல் செய்யப்பட்டது. ஒரு எம்பையர், ஆனா ரெண்டு அரசாங்கம், ரெண்டு பார்லிமெண்ட், ரெண்டு டிஃப்ரெண்ட் லாஸ், இப்படிதான் போயிட்டு இருந்தது. ஆஸ்ட்ரோ ஹங்கேரியன் ரீஜன்ல மோஸ்டா ஜெர்மன் ஸ்பீக்கிங் ஆஸ்ட்ரியன்ஸ் அப்புறம் ஹங்கேரியன் எலைட்ஸ் தான் பவர்ல இருந்து கண்ட்ரோல் பண்ணாங்க. மற்றவங்க எல்லாருமே மைனாரிட்டிஸ் மாதிரி தான். இந்த ஆஸ்ட்ரோ ஹங்கேரியன் த்ரோனோட அடுத்த கிரவுன் பிரின்ஸ் தான் நம்ம ஆர்ச் டியூக் பிரான்ஸ் ஃபெர்டினாண்ட். பிரான்ஸோட எம்பையர் கீழே இருக்கிற நிறைய பேருக்கு அவரோட பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட்னால அவரை பிடிக்கும்னு சொன்னல, ஆனா அதே பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட்காக தான் பல பேரால அவர் வெறுக்கவும் பட்டாரு. அது என்ன பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் பாப்போமா?
அவர் எல்லாருமே ஈக்குவல்னு நம்பினாரு. அதாவது இந்த ஸ்லேவரி, செகண்ட் கிளாஸ், எலைட் இப்படியெல்லாம் மக்களை பிரிக்காம எல்லாருமே ஈக்குவலுங்கிற மைண்ட் செட்டை நோக்கி தான் போனாரு. அவங்க எம்பையர்ல இருந்த எத்தனிக் மைனாரிட்டிஸ்ன்னு சொல்லப்படுற ஸ்லாவ்ஸ், செக்ஸ், ஸ்காட்ஸ், ஸ்லோவாக்ஸ், பாஸ்னியாஸ் இவங்க எல்லாருமே more rights and political power deserve பண்றதா பிரான்ஸ் நம்பினாரு. அவரோட வியூ, ஸ்டேட்மெண்ட்ஸ், ஆக்ஷன்ஸ் எல்லாமே இதை தான் ரிஃப்ளெக்ட் பண்ணுச்சு. United States of Greater Austria அப்படின்னு ஒன்று உருவாக்கணுங்கிறது தான் அவரோட ஆசை. சிம்பிளாக சொல்லணும்னா இந்தியா ஒரு கண்ட்ரி, அது ஸ்டேட்டாக டிவைட் பண்ணி ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கும் தனித்தனி ஆட்சி இருக்குல்ல, அந்த மாதிரி. இந்த மைண்ட் செட் எந்த அளவுக்கு அவரை நிறைய பேரால நேசிக்க வச்சுதோ அதே அளவுக்கு நிறைய பேரால வெறுக்கவும் வச்சுது. இதனாலதான் இந்த Slavic and second class minority பீப்புளுக்கு இவரை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஒரு ராயல் பிளட்ல இருந்து வந்த ஒருத்தர் இவங்க நல்லதுக்காக இவ்வளோ முயற்சி எடுக்கிறாருன்னு. ஆனா அதே மாதிரி இவரோட இந்த ஐடியாலஜியை ஆஸ்ட்ரோ ஹங்கேரியால இருக்கிற எலைட் பீப்புள்ஸ் வெறுத்தாங்க. சப்போஸ் இவர் யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் ஆஸ்ட்ரியான்னு ஒன்று ஃபார்ம் பண்ணிட்டாருன்னா அதுல எல்லாருமே சமம்னு சொல்லிட்டா இப்போ அங்க இருக்கிற பவர் அவங்களுக்கு இருக்காதுல்ல. அதனாலதான் அடுத்த கிரவுன் பிரின்ஸா பிரான்ஸ் இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணாங்க. இவங்க மட்டும் இல்ல, இன்னொரு கேங்கும் அவரை வெறுத்தாங்க. அவங்க தான் த சர்பியன் நேஷனலிஸ்ட்ஸ். ஆமா, ஆஸ்ட்ரோ ஹங்கேரியால இருக்கிற இன்னொரு மைனாரிட்டி குரூப் தான் த சர்பியன்ஸ். அவங்களுக்காகவும் தானே அவர் பேசினாரு. பிளஸ் அங்க இருக்கிற சர்பியன் மக்களும் தான் அவரை ரொம்ப நேசிச்சாங்க. ஆனா ஏன் சர்பியால இருக்கிற சர்பியன் நேஷனலிஸ்ட் மட்டும் பிரான்ஸை வெறுத்தாங்க? வாங்க பார்க்கலாம். சர்பியன்ஸ் மோஸ்டா சர்பியா அண்ட் பாஸ்னியால தான் இருந்தாங்க. பாஸ்னியா ஃபர்ஸ்ட் சர்பியாவோட தான் சேர்ந்து இருந்தது. ஆனா அதுக்கப்புறம் ஒட்டோமேனுங்கிற எம்பையர் பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி பாஸ்னியாவை கான்குயர் பண்ணாரு. அதுக்கப்புறம் ஒட்டோமேன் எம்பையர்கிட்ட இருந்து சண்டை போட்டு பல வருஷத்துக்கு அப்புறம் ஆஸ்ட்ரியாஸ் அவங்களுக்கு கீழே பாஸ்னியாவை கொண்டு வந்தாங்க. இப்ப புரியுதா என்ன பிரச்சனைன்னு? பிரான்ஸ் பாஸ்னியன் ஸ்லேவுக்கு இப்படி ஈக்குவல் ரைட்ஸ் கொடுத்து ரூல் பண்ண விட்டுட்டாருன்னா அப்புறம் பாஸ்னியா எப்போதும் ஆஸ்ட்ரியாக்கு கீழே தான் இருக்கும். இதுதான் அவங்க பயமே. சர்பியன் நேஷனலிஸ்ட் பாஸ்னியா, சர்பியா, அப்புறம் அவங்க ரூல் பண்ற மற்ற பிளேசஸ் எல்லாமே சேர்த்து த கிரேட்டர் சர்பியான்னு ஒன்று ஃபார்ம் பண்ணணும்னு பிளான் பண்ணாங்க. ஆனா பிரான்ஸ் மட்டும் அடுத்த பிரின்ஸ் ஆகிட்டா இவங்களோட பிளான் எல்லாம் சுக்குநூறா உடஞ்சிடும். அதனால இவங்களுமே பிரான்ஸ் வந்து அடுத்த பிரின்ஸா வரக்கூடாதுன்னு முடிவு பண்ணாங்க. அப்போ பிரான்ஸ் மேல யாரு கிரனேடை தூக்கி போட்டிருப்பா? ஹங்கேரியன் எலைட்ஸா இல்ல சர்பியன் நேஷனலிஸ்டா? பிரான்ஸ் மேல கிரனேட் தூக்கி போட்டது நெடிகோ கேப்ரிவோக்குன்ற ஒருத்தர். அவர் பிளாக் ஹேண்டுங்கிற இயக்கத்தை சேர்ந்தவர். இந்த பிளாக் ஹேண்ட் யாருன்னு ஒரு ஹிஸ்டரி பார்க்கலாமா?
இவங்க எல்லாரும் சர்பியன் மிலிட்ரி ஆஃபீஸர்ஸால உருவாக்கப்பட்ட ஒரு ஆர்கனைசேஷன். இந்த விக்ரம் படத்துல பிளாக் ஸ்குவாடுன்னு ஒரு ஆர்கனைசேஷன் பத்தி சொல்லியிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இவங்க எல்லாருமே பான் சேபிசம் அண்ட் வயலன்ஸை தான் நம்பினாங்க. அதாவது சர்பியன்ஸ் எல்லாருமே ஒரே நாடான கிரேட்டர் சர்பியாவுக்கு கீழே வரணும் அப்படிங்கிறதுக்கு தான் அவங்க ஒர்க் பண்ணாங்க. இவங்களுடைய மோட்டோ யூனிஃபிகேஷன் ஆர் டெத். அதாவது ஒன்று எல்லா சர்பியன்ஸும் சேர்ந்து ஒரே நாடா இருக்கணும், இல்லைன்னா யாருமே இருக்கக்கூடாது. இவங்க வெப்பன்ஸை ஸ்மகிள் பண்றது, யங் பீப்புளை மிஷனுக்காக ட்ரெயின் பண்றது, அப்புறம் அவங்களோட கொள்கைகளை பரப்புறது, இப்படி நிறைய வேலைகளை செஞ்சுட்டு இருந்தாங்க. சிம்பிளா சொல்லணும்னா சர்பியா பொறுத்தவரை இவங்கெல்லாம் ஒரு ரெவல்யூஷனிஸ்ட். ஆனா மற்ற நாட்டை பொறுத்தவரை இவங்க டெரரிஸ்ட். இந்த பிளாக் ஹேண்ட் ஆப்ரேஷன் ரொம்ப சீக்ரெட்டாக தான் நடந்துட்டு இருந்தது. ஹை லெவல் சர்பியன் கவர்மெண்ட் அஃபிஷியலுக்கு மட்டும்தான் இவங்களை பத்தி தெரியும். இந்த பிளாக் ஹேண்ட்ஸ் ஏன் இவ்வளோ டேஞ்சரஸ்னா, இவங்க ஒன்றும் சும்மா கோஷம் போட்டு சுத்திக்கிட்டு அடிதடி பண்ணிக்கிட்டு இருக்கிற வெறும் ரிபல்ஸோ இல்லை ஸ்டூடெண்ட்ஸோ இல்லை. இவங்க எல்லாருமே சர்பியன் மிலிட்ரியால சப்போர்ட் பண்ணப்படுறாங்க. இவங்க மிஷனுக்காக அவங்களோட உயிரை கூட கொடுக்கறதுக்கு அவங்க ரெடியா இருந்தாங்க. இவங்களோட ஒரு மிஷன் தான் the assassination of Archduke Franz Ferdinand. இந்த மிஷனுக்காக ஏழு அசாசின்ஸை ரெடி பண்ணி பிரான்ஸ் மிலிட்ரி விசிட்க்கு போற வழியில கிரெனேட் அட்டாக் பண்றதுக்காக க்ரௌடோட மிங்கிள் பண்ணி விட்டுருக்காங்க. அதுல ஒரு அசாசினான கேப்ரிவோக் தான் பிரான்ஸை நோக்கி ஒரு கிரெனேடை வீசினாரு. பிரான்ஸ் அவர் நோக்கி வர அந்த கிரெனேடை பார்த்ததும் அவர் ஒய்ஃபோட கையை டக்குன்னு பிடிச்சிட்டு இன்னொரு கையால கிரெனேடை தட்டி விட்டுட்டாரு. அது அவங்களுக்கு பின்னாடி இருந்த ஒரு காருக்கு கீழே போய் எக்ஸ்ப்ளோட் ஆயிருச்சு. இந்த எக்ஸ்ப்ளோஷன்னால நிறைய பேர் காயமடைஞ்சாங்க. அந்த அசாசின்ஸ் உடனே ஒரு ஒரு பக்கம் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கிரெனேட் வீசின அசாசின் சைனைட் சாப்பிட்டு பக்கத்துல இருக்கிற ஆத்துல குதிச்சிட்டான். ஆனா அந்த சைனைட் ஒர்க் ஆகல. உடனே அங்க இருக்கிற போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எப்படியாவது அவனை பிடிச்சிட்டாங்க. நூல் இலையில பிரான்ஸும் அவங்க ஒய்ஃபும் தப்பிச்சாங்க. இப்போ மீதி இருக்கிற ஆறு அசாசின் எல்லாருமே ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல ஒரு பத்தொன்பது வயசு அசாசின் இருந்தான். அவன் பேரு தான் Gavrilo Princip. இவன் இளரத்தம்ல ரொம்ப துடிப்பா இருந்தான். இந்த மிஷனை எப்படியாச்சும் சக்சஸ்ஃபுல்லா முடிச்சுட்டு சர்பியால ஒரு ஹீரோ மாதிரி போகணும் அப்படின்னு இருந்தான். ஆனா மிஷன் சொதப்பிருச்சு. இதனால ரொம்ப கோவமா சராஜேவோ ஸ்ட்ரீட்ஸை சுத்திட்டு ஒரு கெஃபே பக்கத்துல வந்து உக்காந்தான். பாம் போட்டதும் அந்த இடமே ரொம்ப பரபரப்பாயிடுச்சு. எப்படியோ பிரான்ஸும் அவரோட ஒய்ஃபும் சேஃபா சராஜேவோ சிட்டி ஹாலுக்கு போயிட்டாங்க. அங்க அவங்க ரெண்டு பேரையும் welcome பண்ண மேயர்கிட்ட பிரான்ஸ் செம்ம கோபமா, எப்படி இதெல்லாம் நடக்க விட்டீங்க அப்படின்னு கத்துனாரு. அப்புறம் ஃப்ரான்ஸ் அவரோட அட்வைசர்ஸ் அண்ட் அவங்களுடைய லோக்கல் செக்யூரிட்டி டீமுக்கு இன்சார்ஜாக இருந்த கவர்னர் ஆஸ்கர் போய்டிக் எல்லாருமே சேர்ந்து ஃப்ரான்ஸோட சேஃப்டிக்காக ஒரு ப்ரைவேட் டிஸ்கஷன் நடத்தினாங்க. அதில் எல்லாருமே இந்த ட்ரிப்பை இதோட நிறுத்திட்டு நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் ஃப்ரான்ஸ் இந்த பாம் பிளாஸ்ட்னால அடிபட்ட இருபது பேரையும் பார்க்காம போக போறதில்லைன்னு ரொம்ப உறுதியாக சொல்லிட்டாரு. ஸோ எல்லாருமே சரி ஓகே ஹாஸ்பிட்டல் போகலாம், ஆனால் யூஸ்வலாக போட்ட பிளான் இல்லாமல் நம்ம புது ரூட்ல போகலாம் அப்படின்னு டிசைட் பண்ணி ஃப்ரான்ஸையும் ஒத்துக்க வச்சுட்டாங்க. ஆனால் இங்கே தான் அவங்க ஒரு தப்பு பண்ணாங்க. இந்த பாம் பிளாஸ்டான பரபரப்புல இந்த பிளானை டிரைவர் கிட்ட சொல்ல மறந்துட்டாங்க. காரும் கிளம்பிடுச்சு. டிரைவர் கொஞ்ச தூரம் போயிட்டு டக்குன்னு ஒரிஜினல் ரூட்ல திரும்பிட்டாரு. பிரான்ஸ் பாதுகாப்புக்காக வந்த எஸ்கார்ட் வண்டி, செக்யூரிட்டி டீம் எல்லாருமே நியூ ரூட்ல போக ஆரம்பிச்சிட்டாங்க. கார்ல இருந்த ஜெனரல், ஹே இது ஒரிஜினல் ரூட், இந்த ரூட் இல்ல அப்படின்னு கத்துன உடனே டக்குன்னு அந்த டிரைவர் ரிவர்ஸ் எடுத்தாரு. ரிவர்ஸ் எடுத்த அந்த நிமிஷம் வண்டி ஸ்டக் ஆயிடுச்சு. எக்ஸாக்டா எங்க ஸ்டக் ஆச்சுன்னா சராஜிவோ ஸ்ட்ரீட்ல இருக்கிற அந்த கெஃபே பக்கத்துல. Gavrilo Princip அந்த காரை பாக்குறான். அதுல இருக்கிற பிரான்ஸை பார்த்ததும் ஷாக் ஆறான். சுத்தி செக்யூரிட்டி யாருமே இல்லாததை கவனிச்ச கேப்ரிலோ இதை பத்தியும் யோசிக்காம உடனே அவனோட பிஸ்டல் எடுத்து ரெண்டு புல்லட்டை சுடுறான். ஒரு புல்லட் பிரான்ஸோட கழுத்தையும் இன்னொரு புல்லட் சோஃபியோட வயிற்றுலையும் பாயுது. பிரான்ஸ் சோஃபியா அவரோட மடியில ஏந்திட்டு, ப்ளீஸ் ப்ளீஸ் சோஃபி, விட்டுட்டு போகாத, நம்ம குழந்தைக்காகவாவது நீ இருக்கணும் அப்படின்னு ரொம்ப அலறாரு. அங்கேயே ரெண்டு பேரோட உயிரும் பிரியுது. ஜூன் இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு பிரான்ஸும் அவரோட ஒய்ஃபும் அசாசினேட் பண்ணப்படுறாங்க. இந்த பாயிண்ட்ல இருந்து தான் டாமினோ எஃபெக்ட் ஸ்டார்ட் ஆகுது. ஆஸ்திரியா ஹங்கேரி சர்பியால இருக்கிற பிளாக் ஹேண்ட்ஸ்னால தான் இது நடந்ததுன்னு ரொம்ப கோவமா இருந்தாங்க. சர்பியா கிட்ட இந்த குற்றமாவும் சொன்னாங்க. ஆனா அதை சர்பியா ஏத்துக்கல. ஆஸ்திரியா ஹங்கேரி உடனே ஆஸ்திரியன் அஃபிஷியல்ஸை சர்பியால இந்த அசாசினேஷன் பத்தி இன்வெஸ்டிகேட் பண்ண அலோவ் பண்ண சொல்லி டிமாண்ட் பண்ணாங்க. அதுக்கும் சர்பியா ஒத்துக்கல. உடனே ரொம்ப கோபம் அடைஞ்ச ஆஸ்ட்ரோ ஹங்கேரியன் பீப்புள் ஜூலை இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு அன்னைக்கு சர்பியா மேல வார் டிக்ளேர் பண்ணாங்க. உடனே சர்பியாவுக்கு சப்போர்ட் பண்ண ரஷ்யா உள்ள வந்தது. ஆஸ்திரியாவுக்கு சப்போர்ட் பண்ண ஜெர்மனி உள்ள வந்தது. பிரான்ஸ் ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னு சொல்லிட்டு ஜெர்மனி பிரான்ஸ் மேல அட்டாக் பண்ணுச்சு. பிரான்ஸை பிடிச்சதுனால பிரிட்டன் கோவம் அடைஞ்சு ஜெர்மனி மேல வார் டிக்ளேர் பண்ணாங்க. இப்படி போய் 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 இந்த அலைட் பவர்ஸ்க்கும் சென்ட்ரல் பவர்ஸ்க்கும் நடுவில் வேர்ல்டு வார் ஒன்னே ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
எல்லாருமே சமமாக இருக்கணும், பீஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு ஆசைப்பட்ட ஒருத்தரோட சாவுனால இந்த உலகமே மாற்றி மாற்றி எல்லார் மேலேயும் போர் தொடுக்குதுன்னு சொன்னால் கேட்குறதுக்கே அயனிக்கலாக இருக்குல்ல? இப்படி தான் ஒரு சின்ன மிஸ்டேக், ஒரு தப்பான ரூட்டில் போனது ஒரு வேர்ல்டு வாரோட ஆரம்பம் ஆயிடுச்சு. சப்போஸ் அந்த ஆஃபீஸர் டிரைவர் கிட்ட சரியான ரூட்டை இன்ஃபார்ம் பண்ணியிருந்தா இந்த வேர்ல்டு வாரே நடந்திருக்காது. இதிலிருந்து என்ன தெரியுது? ஒர்க்காக இருக்கட்டும், ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், இல்லை ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் யாராக வேணா இருக்கட்டும், இது சின்ன விஷயம் தானேன்னு இக்னோர் பண்ணிட்டு போயிடாதீங்க. எல்லாமே ரொம்ப முக்கியமான விஷயந்தான். வெயிட் வெயிட் வெயிட், அந்த பத்தொம்போது வயசு அசாசனான Gavrilo Principக்கு என்னாச்சுன்னு சொல்லலைல்ல? அவன் சுட்ட உடனே சைனைட் சாப்பிட்டான். ஆனால் அவனுக்கும் அந்த சைனைட் ஒர்க் ஆகலை. உடனே அவனோட கன்னை வச்சு அவனை ஷூட் பண்ணிக்க ட்ரை பண்ணான். பட் அதுக்குள்ள ஆஃபீஸர்ஸ் அவனை பிடிச்சிட்டாங்க. இங்கே தான் ஒரு லீகல் ட்விஸ்ட். ஆஸ்ட்ரோ ஹங்கேரியன் லா படி ஒருத்தங்க இருபது வயசுக்கு மேலே இருந்தால் தான் அவங்களுக்கு டெத் பெனல்ட்டி தரணும். அதனால Gavrilo Principக்கு வெறும் இருபது வருஷ சிறை தண்டனை தான் கிடைச்சது. பிரான்ஸுக்கு ஒன்று ஒரு ஹீரோ ஆகணும்னு நினைச்சான். ஆனா யாருனால இந்த வார் ஸ்டார்ட் ஆச்சோ அந்த வார் முடியறதுக்குள்ளேயே அவன் ஜெயில சித்திரவதை அனுபவிச்சு இறந்துட்டான். சரி, இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு முன்னாடியே தெரியாதுன்னா லைக் பண்ணுங்க. இந்த இன்சிடென்ட் பத்தி உங்களுடைய தாட்ஸை கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி கண்டென்ட்ஸ்லாம் பார்க்கறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த கண்டென்ட்டை உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இங்கிலீஷ்ல பார்க்கணும்னு ஆசைப்பட்டா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இது உங்களுடைய Raasaali. நல்லது கேளுங்க, கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க.